திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு, பாடல் எண் நாற்பத்தி ஏழு. ஒருவழிபடாது என்கிற சோமநாதன் மடம் தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். ஒருவழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம் உடலுமுயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு காலிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீர மெனமொழியும் வீசுபாச கனகோப யமபடரை மோதுமோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர்குல காலனாகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடம் மேவும். முருக பொறு சூரர் சேனை முறிய வட மேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. பாடலின் பொருள்: ஒரு வழியில் நிலைத்து நிற்க முடியாமல் மாயைகளும் வினைகளும் என்னை விடாமல் நாள்தோறும் அலைச்சல் தருகின்ற காமலீலை மோக அனுபோகத்திற்பட்டு உடலும் உயிருமே எண்ணமதாய் உன் உணர்ச்சி, அதாவது நீ உள்ளாய் என்னும் உணர்ச்சி ஒரு காலும் இல்லாத என் உள்ளமும் நெகிழ்ந்து கசியும்படி அடியேனுக்கு இரவும் பகலும் கடந்த ஞான பரமசிவ யோகமே தீரத்தை தருவது என மொழிந்து காட்டுவதும், வீசப்படுவதான பாசக்கயிற்றை கொண்ட பெருத்த கோபம் உள்ளவர்களான யமதூதர்களை மோதி வெருட்டத்தக்கதுமான மௌன நிலையதாய் பேச்சிலாததான ஞான உபதேசம் என்கின்ற வாளை எனது உட்பகை புறப்பகை யாவும் ஒழிந்து போக நீயும் தயை கூர்ந்து அருள் புரிதல் வேண்டும். தேவி ஒரு பாகமான அருணாச்சல மூர்த்தியின் பூஜையை ஒழுங்கு தவறாமல் போற்றுகின்ற அறிவாளியும் சமணர் குலத்துக்கு ஒரு யமனாக தோன்றிய திருஞான சம்பந்த மூர்த்தியாக அவதரித்தவரும் அருமையான தவராஜராஜருமான உலகம் புகழும் சோமநாதன் மடத்தில் வீற்றிருக்கும் முருகனே, சண்டை செய்த சூராதிகளின் சேனை முறிபட்டு அழியவும், வடக்கில் உள்ள மேருமலை பொடிபட்டு விழவும், பேரொலி செய்யும் சங்குகளைக் கொண்ட கடல் வெந்து வற்றவும் கோபித்தவனே, உன்னை துதிக்கும் அடியார்கள் கோடிக்கணக்கான குறைகளை கருதி உன்னிடம் முறையிட்டாலும் அவர்களின் எண்ணத்துக்கு மாறாக அவர்கள் மீது கோபிப்பது என்பதையே அறியாத தேவர் பெருமாளே.
திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் நாற்பத்தி எட்டு திருவுரூப நேராக என்ற வயலூர் தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். திருவுரூப நேராக அழகதான மாமாய திமிரமோக மானார்கள் கலைமூடும் சிகரி ஊடு தேமாலை அடவியூடு போய் ஆவி செருகுமால் அனாச்சார வினையேனை கருவிழாது சீரோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமி நின் மயில் வாழ்வும் கருணைவாரி கூரியேக முகமும் வீர மாறாத கழலு நீப வேல்வாகு மறவேனே. சர்வதேவ தேவாதி நமசிவாய நாமாதி சயிலநாரி பாகாதி புதல்வோனே. சதமகீவல் போர்மேவு குலிசபாணி மால் யானை சகசமான சாரீசை இளையோனே. மறுபுலோகம் ஈரேழும் அளவிடா உணாவான வரையில் வீசு தாழ் மாயன் மருகோனே. மனுநியாய சோணாடு தலைமையாகவே மேலை வயலிமீது வாழ்தேவர் பெருமாளே. பாடலின் பொருள்: மாதர் மயக்கத்தில் சிக்கிக்கொள்ளும் அனாச்சார வினையேனை, அதாவது ஒழுக்கமில்லாத தொழிலனாகிய என்னை பிறப்பில் விழாத வண்ணம் உன்னுடைய சீர் திருப்புகழை நான் ஓதி உனக்கு அடிமை பூணும் வகை வரும்படி எனது கனவில் வந்து ஆண்டருளிய சுவாமியே, மயில்மேல் வீற்றிருக்கும் உனது திருவோலக்க தரிசனத்தையும் கருணைக்கடல் போல மிக்க ஒளி வீசும் உனது ஒற்றை திருமுகத்தையும் வீரம் என்றும் நீங்காத உனது திருவடியையும் கடம்பையும் வேல் அழகையும் நான் மறவேன். எல்லா தேவர்களுக்கும் தேவனாய் விளங்குபவனும் ஆதிப்பிரானும் நமச்சிவாய என்னும் திருநாமத்தை உடைய முதல்வனும் மலைப்பெண்ணாம் பார்வதி பாகனாகிய முதல்வனுமான சிவபிரானது குமாரனே. நூறு மகங்களை யாகங்களை முடித்த ஆற்றலுடையவனும் வலிய போரில் ஊடாடுபவனுமான வஜ்ராயுதபாணியாகிய இந்திரனுடைய பெரிய ஐராவதம் என்னும் யானையின் மீது சகஜமான, அதாவது வழக்கமான சவாரி செய்யும் இளைஞனே. பொருந்திய உலகங்கள் பதினான்கினும் அளவிடுதற்கு முடியாத எல்லை அளவுக்கு திருவடியை நீட்டின திருமாலின் மருமகனே. மனுநீதிச் சோழன் நீதியொடு ஆண்ட சோழநாடு சிறந்த நிலையை அடையும் பொருட்டே மேலை வயலூர் என்னும் தலத்தில் வந்து வாழும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல்.
முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஒரு வழி படாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனு ராகமோக அனுபோகம் உடலும் உயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு காலிராத உளமுனகிழ் வாகுமாறு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரமென மொழியும் வீசு பாசகன கோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவையொரு பாகமான அருணகிரிநாதர் பூஜை அடைவு தவறாது பேணும் அறிவாளல் அமணர் குல காலனாகும் அரிய தவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக பொரு சூரர் சேனை முறிய வட மேரு வீழ முகரசல ராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா
வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆ திருவுரூப நேராக அழகதான மாமாய திமிர மோகமானார்கள் கலை மூடும் சிகரியூடு தேமாலை அடவியூடு போயாவி செருகுமாலனாச்சார வினையேனை கருவிழாது சீரோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமி நின்மையில் வாழ்வும் கருணை வாரி கூர் ஏக முகமும் வீரமாறாத கழலும் நீவ வேல்வாகும் அறவேனே. சர்வதேவ தேவாதி நமசிவாய நாமாதி சைலதாரி பாகாதி புதல்வோனே. சதமகீவல் போர் மேவு குலிசபாணி மால் யானை சகசமான சாரீச இளையோனே. மறுபுலோகம் ஈரேழும் அளவிடாவுணாவான வரையில் வீசு தாழ் மாயன் மருகோனே. மனுனியாய சோநாடு தலைமையாகவே மேலே வயலி மீது வாழ் தேவர் பெருமாளே. வேல் முருகா
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரமென மொழியும் வீசு பாசகன கோப யமபடரை மோதும் மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.